இதுதானே எதிர்பார்த்தீங்க, கிடைச்சிருச்சா?
வேணா, நான் போதுண்ணா.
போதுண்ணா, நான் பாவுண்ணா.
கோழி கோழி சாப்பிட்றோம்ல கோழி, கோழி கிழடு, கோழி குடலும் கிழடு. அதை நீங்கள் மூணு டைம் சொல்லணும்.
கோழி கிழடு, கோழி குடலும் கிடலு. கோழி கிழடு, கோழி குடலும் கிடலு. கோழி கிடலு, கோழி குடலும் கிடலு. கோழி குடல்.
கோழியும் கிழடு, கோழியும் குடலும் கிடலு. கோழியும் கிழடு, கோழிக்கு குடலும் குழடு. கோழியும் கிழடு, கோழியின் குடலும் கிடது.
கோழி கிழடு, கோழி கோழி
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
குளமும் கிழடு. கோழி கிழடு, கோழி கிளம்பும், கோழி கிளம்பும்.
கோழி கிடலு, கோழி குடலும் கிழடு. கோழி கிடலு, கோழி கிடலு, கோழி
கோழி கடலு,
கோழி கோழி குடலும் கிடலு.
இந்த தெளிவு உங்களை எங்கேயோ கொண்டு போக போகுது.
கோழி கிழடு, கோழி குடலும் கிழடு. கோழி கிழடு கிடலு, கோழி குடலும் கிழடு. அவ்வளோதான்.
கோழி கிழடு, கோழி குடலும் கிழடு.
பிறகு அந்த நீரை நன்கு ஆற வைத்து
கோழி கிழடு, கோழி குடலும் கிழடு. நான் வச்சு ஃபன் பண்ற போல. வச்சு நல்லா ஃபன் பண்ணி போல.
கோழி கிழடு, கோழி குடலும் கிழடு. கோழி கிழடு, கோழி குடலும் கிழடு.
கோழி கிழடு, கோழி குடலும் கிழடு. கோழி கிழடு, கோழி குடலும் கிழடு. கோழி கிழடு, கோழி குடலும் கிழடு.
கோழி கிடலு கிடலு.
பாவம் பண்ணிட்டடா, பாவம் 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 பண்ணிட்ட பாவி பயலே.
கோழி கிடலு, கோழி குடலும் கிடலு, கோழி கிடலு, கோழி
குடலும் கிடலு.
கிடலா? கிழடு
கிழடு. இவன் தான்
ஐயோ Tamil.
Black background, brown background.
Black background, brown background. Black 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 black. Black background, brown background. Black background, brown background. Black background, brown black black. Black black background, brown background. Black background, brown black background. Black background, brown background.
Black black black.
இது எங்க style.
Black background, brown background. Black background, brown black. Black background, brown background. Black. ஐயோ.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க.
Black background, brown background.
Road, load, roller.
Road, load, lola lola.
மாட்டிக்கினேன் நானு. ஆனா ரோலர் நான் அது.
Road roller road.
Road load roller.
Road. Road. நான் வரலண்ணா, இல்லைண்ணா விட்டுண்ணா சத்தியமா.
Road load roller road load roller road load roller.
அங்க பாரு, அவன் மட்டும் எப்படி பாக்குறான்னு.
Road road roller road load roller. வராது வாயில.
Road load roller road load roller road load roller
Road load roller.
Road load roller low sorry road load roller. அவ்வளோதான் வரல.
Road load roller road road roller.
Roller roller. டக்குன்னு சொல்லுங்க.
Road load roller road load roller load roller.
Road load roller road load roller road load roller. குளறு போயிடுச்சு. Road load roller road road roller road road.
நீங்க நீங்க ட்ரை பண்ணுங்க.
Road load roller road.
Road load load road road load road load load.
ஐயோ, கொஞ்சம் மெதுவா பேசுங்க சார்.
இதுதானே எதிர்பார்த்தீங்க, கிடைச்சிருச்சா?
Road load roller road load roller road load roller.
Road load roller road roller road road roller road.
Red blood blue blood.
Red blood blue blood red blood blue blood red blood blue blood.
Red blood blue blood.
காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
Red blood blue blood red blood blue blood. நான் போதும்ண்ணா, நான் பாவுனா.
Red blood blue blood red blood blue blood red blood blue blood.
Red blood blue bed red blood blue bed red blood blue blood.
Blue பிளட்ரா.
Red blood blue blood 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 red blood blue blood.
Very good.
Red blood blue blood red blood blue blood red blood blue blood.
ஓகேவா? Okay, bye. Good blood bad blood good blood bad blood good blood bad blood good blood bad blood. வேணா, நான் போதும்.
புட்டும் புது புட்டு, தட்டும் புது தட்டு, புட்டை தின்னுட்டு தட்டைத்தான்.
புட்டு புது புட்டு, தட்டு புது தட்டு, தட்டு திருட்டு புட்டை குடு, தட்டு திருட்டு புட்டை குடு.
காக்கா காக்கா கான்னு கத்துறனால காக்கான்னு பேர் வந்துச்சா, இல்ல காக்கான்னு பேர் வச்சனால காக்கா காக்கா கான்னு கத்துச்சா?
என்னடா சொல்ற?
சொல்லுமா.
சொல்லுங்க.
காக்கா காக்கான்னு கத்துனதுனால காக்கான்னு பேர் வந்துச்சா, இல்லை காக்கான் காக்கான்னு பேர் வந்ததுனால காக்கான்னு கத்துதா? காக்கா காக்கான்னு பேர் வந்ததுனால காக்கான்னு.
காக்கா காக்கான்னு பேர் வந்ததுனால காக்கான்னு கத்துதா, இல்ல காக்கான்னு கத்துறதுனால காக்கான்னு பேர் வந்துச்சா? காக்கா காக்கான்னு கத்துறதுனால காக்கான்னு பேர் வந்துச்சா, இல்ல காக்கா பேர் வந்ததுனால காக்கான்னு கத்துதா?
இதை நீ யூடியூப்ல சொல்லிட்டே போனோம்.
ஓடுற நரியில ஒரு நரிக்குள்ள நரி, அந்த நரி உடம்புல ஒரு செட்டு நரமுடி. ஓடுற நரியில ஒரு நரிக்குள்ள நரி, அந்த நரி உடம்புல ஒரு செட்டு நரமுடி.
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
lollipop channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.